Hi friends, welcome back to my channel. இந்த வீடியோவில் நம்ம அரைக்கீரை வச்சு ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளால போய் பார்க்கலாம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற வியூஸ் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே மிஸ் ஆகாம உடனுடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த அரைக்கீரையை சில ஊரில் முளைக்கீரை, சிறுகீரைன்னு கூட சொல்லுவாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி எல்லோரும் ஒரே அரிசி, பருப்பு, காய் தான் யூஸ் பண்ணுறோம். பட் அதுக்கு வைக்கிற பேரும் அது பண்ணுற விதமும் மட்டும்தான் டிஃப்ரெண்ட். மற்றபடி எல்லாமே சேம் தான். கீரையில் விட்டமின் மட்டும் இல்லை, அயன், கால்சியம் இப்படி எல்லா சத்துக்களுமே இருக்குது. ஸோ உடம்புக்கு மட்டும் இல்லை, ஹேருக்கு, போன்ஸுக்கு எல்லாத்துக்குமே கீரை ரொம்பவே நல்லது. கீரையை பழுது பார்க்குறதே கொஞ்சம் கஷ்டமான வேலை தான். அது மட்டும் இல்லை, கீரையை கட் பண்ணுறதும் மற்ற காய்கறிகள் மாதிரி இல்லாமல் கட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகவே செய்யும். ஸோ அதனாலே பயந்து நிறைய பேர் வாங்க மாட்டாங்க. கீரையை கட் பண்ணுறதுக்கு ஒரு சின்ன டிப்ஸ் என்னென்னா, கத்தி அரவாமனை வச்சு கட் பண்ணுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி சிசர் வச்சு நம்ம கட் பண்ணோன்னா ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். எவ்வளோ சின்னதாக நமக்கு கட் பண்ணணுமோ அவ்வளோ சின்னதாக இந்த சிசரில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு கீரை எடுத்து அதை பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். இதை இப்போ நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். 2 to 3 times கீரையை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி வடியதுக்காண்டி கொஞ்சம் ஓரமாக வச்சுக்கலாம். இந்த கொத்துக்கீரைக்கு நான் பருப்பு போட்டு தான் பண்ண போகிறேன். ஸோ ஒரு கைப்பிடி அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்துருக்கிறேன். பாசிப்பருப்பு போட்டு தான் பண்ணணும். ஃபஸ்ட்டு இந்த பாசிப்பருப்பை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், பாசிப்பருப்பு வச்சு பண்ணக்கூடிய எந்த ஒரு ரெசிபியானாலும் சரி, பாயாசமானாலும் சரி, பாசிப்பருப்பை லைட்டாக ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கிட்டு, அதாவது வறுத்துக்கிட்டு பண்ணால் டேஸ்ட்டும் ஃப்ளேவரும் சூப்பராக இருக்கும். போதும், பாசிப்பருப்பு லைட்டாக செவந்ததும் கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். பருப்பை தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு குக்கரில் ஒரு 3 to 4 whistle வேக விட்டு எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், பாசிப்பருப்பு கொஞ்சமாக இருக்கிறதுனால நான் டைரெக்டாக குக்கரில் வைக்காமல் இந்த மாதிரி சின்ன பவுலில் வச்சு வைக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், பருப்பை இந்த மாதிரி பவுலில் வச்சு வேக வைக்கும்போது சீக்கிரமாகவும் வெந்துடும், குக்கரும் நாசமாகாது. ஸோ நமக்கு கழுவுற வேலையும் மிச்சம், டைமும் சேவ் ஆகும், தண்ணியும் அதிகமாக செலவாகாது. இப்போ கேஸ் ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சு அதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடர்ந்து கொஞ்சமாக கடுகு ஆட் பண்ணிக்கலாம். கடுகு போட்டுனதும் காரத்துக்கு கொஞ்சம் மிளகா வத்தலை இந்த மாதிரி கிள்ளி சேர்த்துக்கலாம். நம்ம இந்த கொத்துக்கீரைக்கு காரத்துக்கு வேறு பச்சை மிளகா, சில்லி பவுடர் எதுவும் சேர்க்க போகிறதில்ல. ஸோ குறவாக கூடுதலோ காரம் உங்கள் தேவைக்கு தக்கன மிளகா வத்தலை அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே 2-3 பல் பூண்டு சேர்த்து அதையும் லைட்டாக வதக்கி விட்டுக்கலாம். கூடவே ஒரு பாதி வெங்காயத்தை நான் இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதையும் சேர்த்து வதக்கிக்கலாம். வெங்காயம் லைட்டாக வதங்கினதும் அதில் பாதி தக்காளி இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த கொத்திக்கீரைக்கு வெங்காயம், தக்காளி, பூண்டு, கீரை எல்லாமே லைட்டாக வதங்கினா போதும், நல்லா வதக்கணும்னு இல்லை. இப்போ இதில் நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்கிற கீரையும் சேர்த்து லைட்டாக வதக்கி விட்டுக்கலாம். கீரையை கடாயில் சேர்த்த உடனே டக்குன்னு வதங்கிரும். நல்லா வதக்கக்கூடாது, ஏன்னா கீரையோட கலர் மாறிடும். நல்லா வதங்கிடுச்சுன்னா அதோட டேஸ்ட்டும் சுத்தமாக போயிடும். போதும், கீரை எந்த அளவுக்கு வதங்கினதும் அதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கலாம். அதே மாதிரி கீரை வேக வைக்கிறதுக்கும் தண்ணி நிறைய சேர்க்க வேண்டாம். தண்ணி அதிகமாக சேர்த்து வேக வச்சுட்டா அதோடைய சத்து ஃபுல்லாக போயிடும்.
இப்போ இதில் கீரைக்கு தேவையான உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ கீரையும் வந்து நம்ம ஊற்றின தண்ணியும் நல்லா வற்றி வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வேக வச்ச பருப்பையும் இது கூட சேர்த்துக்கலாம். பருப்பு சேர்த்ததுக்கப்புறமா கொஞ்சம் கெட்டியாக இருக்கிற மாதிரி தெரிஞ்சுன்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த கொத்துக்கீரைக்கு பாசிப்பருப்பை இந்த மாதிரி நல்லா குழைய வச்சு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். கூடவே கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஆல்ரெடி கீரைக்கு நம்ம உப்பு சேர்த்துருக்குறோம். ஸோ எக்ஸ்ட்ராவாக உப்பு தேவைப்பட்டால் மட்டும் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பருப்பு சேர்த்து பண்ணுறதுனால அந்த கீரை டக்குன்னு கெட்டி ஆயிரும். கடைசியாக வாசனைக்கு கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான். சுட சுட சாதத்து கூட சர்வ் பண்ண வேண்டியதான். ஃபர்ஸ்ட்லேயே தாளித்து பண்ணதுனால கடைசியாக தாளிப்பதும் தேவையில்லை. இந்த அரைக்கீரையில் செஞ்ச கொத்திக்கீரையை சாதத்துக்கு மேலேயும் ஊற்றி சாப்பிட்லாம், தொட்டுக்கவும் வச்சு சாப்பிட்லாம். அதே மாதிரி சப்பாத்திக்கும் தால் மாதிரி சைட் டிஷ்ஷாகவும் யூஸ் பண்ணலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த கீரை ரெசிபியை நீங்களும் வீட்டில் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா SRV கலக்கல்ஸை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய் பாய்.